தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் இன்று முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கார், பயணியர் வேன், ஜீப் வாகனங்களுக்கு நூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாயில் இருந்து ஐந்து ரூபாய் உயர்த்தப்பட்டு நூற்று அறுபது ரூபாயாக தற்போது உயர்த்தப்பட்டுள்ளது. அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இலகுரக வாகன கட்டணம் நூற்று எண்பதில் இருந்து ரூபாய் நூற்று எண்பத்து ஐந்தாகவும் பலமுறை பயணிக்க இருநூற்று எழுபது ரூபாயில் இருந்து இருநூற்று எழுபத்து ஐந்து ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். வணக்கம் பரணிராஜ், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. தமிழகம் முழுவதும் தேசிய நெடுஞ்சாலைகளில் இருக்கக்கூடிய முப்பதுக்கும் மேற்பட்ட சுங்கச்சாவடிகளில் இன்று முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியிலும் இன்று முதல் வாகனங்களுக்கான சுங்கவரி கட்டணம் உயர்த்தி வசூலிக்கப்பட்டு வருகிறது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் திண்டிவனத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை வரையிலான எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு நான்கு வழிச்சாலை நான்கு வழிச்சாலையை Ulundurpet express ways private limited என்ற தனியார் நிறுவனம் பராமரித்து வருகிறது. சென்னையில் இருந்து வட மாவட்டங்களுக்கும் வட மாவட்டங்களில் இருந்து சென்னைக்கும் செல்ல வேண்டும் என்றால் இந்த விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியை கடந்துதான் செல்ல வேண்டும். நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து செல்லக்கூடிய இந்த விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் கட்டண உயர்வு அமலுக்கு வந்துள்ளது. இந்த விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் கார், ஜீப், வேன் போன்ற வாகனங்கள் ஒரு நாளில் பலமுறை பயணிக்க நூத்தி ஐம்பத்தி ஐந்து ரூபாயிலிருந்து ஐந்து ரூபாய் கூடுதலாக உயர்த்தப்பட்டு இன்று முதல் நூத்தி அறுபது ரூபாயாகவும், இலகு ரக வாகனங்கள் ஒரு முறை பயணிக்க நூத்தி எண்பது ரூபாயிலிருந்து நூத்தி எண்பத்தி ஐந்து ரூபாயாகவும், பல முறை பயணிக்க இருநூத்தி எழுபது ரூபாயிலிருந்து இருநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாயாகவும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இது தவிர பேருந்து, லாரி, அச்சு வாகனம் உள்ளிட்ட கனரக வாகனங்களுக்கு ஒரு நாளில் பயணிக்க இருபது ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதேபோல் வாகனங்களுக்கான மாதாந்திர கட்டணம் முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் வரை கட்டணம் உயர்த்தி வசூலிக்கப்பட்டு வருகிறது. விக்கிரவாண்டி சுங்கச்சாவடியில் ஐந்து ரூபாய் முதல் அதிகபட்சமாக முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டு இன்று முதல் இந்த கட்டண உயர்வு வாகனம் அமலுக்கு வந்திருப்பதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த கட்டண உயர்வின் காரணமாக அத்தியாவசிய பொருட்களின் விலையும் உயரக்கூடும் என பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். ஜனனி.
விரிவான தகவலுக்கு நன்றி பரணிராஜ்.